அரசு உயர் பள்ளியில் 9ஆம் வகுப்பு இ பிரிவு வருகை பதிவேட்டில் முருகேசன் பெயர் இருக்கிறது. அவனோ ஐவரின் கரந்துரை வாழ்க்கை போல மறைந்து மறைந்து வாழ்ந்தான். பள்ளி ஆசிரியர்கள், கூட படிக்கும் மாணவர்கள் யார் கண்ணில் பட்டாலும் பள்ளிக்கூடத்திற்கு கொத்தி கொண்டு போய்விடுவார்கள். பள்ளிக்கூடம் அறவே கசந்தது அவனுக்கு. பகல் முழுவதும் வீட்டுக்குள்ளே தன் பணிப்பட்டறைக்குள்ளேயே கனவுகளோடும் கற்பனைகளோடும் கழித்தான். கொரோனா நேரத்தில் எல்லா மாணவர்களுக்கும் அத்தியாவசியமாகவிருந்த கைபேசி இப்போது முருகேசனுக்கு முதுகெலும்பாய் ஆகி போனது. யூடியூப் என்ற செயலியில் தொழில் கற்றான். உலகின் பல்வேறு பகுதிகளில் மண்பானைகள், பீங்கான் பானைகள் வனையும் முறைகளை சுவாரஸ்யமாக பார்த்து பார்த்து செய்து பழகினான். நாமும் இதுபோல வித்தியாசமான வடிவங்களில் பானைகளும் பாத்திரங்களும் வனைய வேண்டுமென்ற தீரா தாகமும் ஆவலும் அவனுள் கலன்றன. கண் பார்த்ததை கை செய்தது. தன் தொழிலுக்கும் உதவியாக இருந்ததால் பெற்ற தகப்பனும் ஏன் பள்ளிக்கூடம் போகவில்லை என்று ஒருபோதும் மகனை கேட்டதே இல்லை. முருகேசனின் தந்தை மண்பாண்டங்கள் தயாரிக்கும் குயவர். பல விதமான மண்பாண்டங்களை மிக சிறப்பாக வனையும் நிபுணராவார். குலவித்தை கல்லாமல் பாகம் படும் என்பார்கள் அல்லவா? அதை போல பல தலைமுறைகளாக செய்து வந்த தொழிலில் பெரும் ஈடுபாடும் நிபுணத்துவமும் நிறைந்திருந்தன முருகேசனிடம். இயற்கையிலேயே தொழில் நுணுக்கங்கள் வசப்பட்டதால் அவனுடைய வனைவுகள் நேர்த்தியாகவே இருந்தன. ஒரு நாள் மண் கலயம் வாங்க வந்தார் வரதராசன் ஐயா. ஏலே முருகேசா, ஐயாவுக்கு மண் மடக்கு ஒண்ணு கலையம் ஒண்ணு கொண்டாலே. கொண்டு வந்தான் ஒரு சிறுவன். என் மகன் ஐயா இவன், பெருமையுடன் சொன்னார் தகப்பன். அப்படியா? வரதராசன் ஐயா பையனை ஏற இறங்க பார்த்தார். பயலுக்கு வயது என்ன? 7ங்க. 7 வயசு மகனை பள்ளிக்கூடம் அனுப்பாத முருகேசனை பார்த்தார். 5 வயது முடிந்த உடனேயே உன் மகனை பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கணும். படிப்பு குழந்தைகளின் உரிமை. படிக்க வேண்டிய பையனை இப்படி வேலை வாங்குவது சட்டப்படியும் தர்மப்படியும் குற்றம். உரிமையோடு கோபித்துக் கொண்டார் உள்ளூர் உயர்நிலை பள்ளியின் தமிழாசிரியர் வரதராசனார். தன் வாடிக்கையாளரும் அவ்வப்போது தனக்கு உதவிகள் செய்யும் தமிழையாவின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு விஜயதசமி நன்னாளில் அரசு துவக்கப் பள்ளியில் 2ஆம் வகுப்பில் முருகேசனை சேர்த்தார். சேர்ந்த நாள் முதல் பள்ளியில் இருப்பே கொள்ளவில்லை முருகேசனுக்கு. கல்வித்துறை கொடுத்த விலையில்லா பாட புத்தகங்களும் குறிப்பேடுகளும் விலையில்லா முதுகுப்பையில் புத்தம் புதியதாய் இருந்தன. பயன்படுத்தினால்தானே புத்தகம் அழுக்காகும். அவன்தான் அவைகளை தொட்டுக்கூட பார்ப்பதில்லையே. வகுப்பில் அமர்ந்திருந்தாலும் மனம் முழுவதும் பாண்டம் வனையும் படுக்கை வச சக்கரத்திலேயே சுழன்று கொண்டிருந்தது. அந்த சுழலும் சக்கரத்தில் தான் முருகேசனுக்கு எத்தனை ஈர்ப்பு. போக போக மாறிவிடுவான், நாலாவட்டத்தில் கல்வியில் கவனம் கொண்டு விடுவான் என்று ஆசிரியர்கள் விட்டு பிடித்தார்கள். வயிற்று பொறுமல், தலைநோவு, கண்கரிப்பு, கால் குடைச்சல் என ஒவ்வொரு நாளும் ஏதாவது நோவு சொல்லுவதும் அழுது கொண்டே வீட்டிற்கு செல்வதுமே வாடிக்கையானது முருகேசனுக்கு. வீட்டிற்கு வருவான். அப்பாவுக்கு உதவியாக சக்கரம் சுற்றுவான். களிமண் மிதித்து பதமாக்குவான். நீர் தெளித்து கைகளால் பிசைந்து கொடுப்பான்.
பட்டறையில் உட்கார்ந்து பானையும் வனைவான். வனைந்த பச்சை பானைகளை தட்டி தட்டி வலுவேற்றுவான். கூலம் சுமந்து வந்து சுடுகுழியில் பரப்புவான். பச்சை பானைகளின் மேல் செம்மண் பூசி கூலம் அடைத்து காலவாயில் பதமாய் அடுக்கி வேக வைக்க உதவுவான். சுட்டு சிவந்த சட்டிப்பானைகளை தட்டி தரம் பார்த்து துடைத்தடுக்குவான். வழக்கமான வாரச்சந்தையிலும் பொங்கல் பண்டிகைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன் நகரத்தில் பரப்பும் பானைக்கடையிலும் கோவில் திருவிழா சந்தையிலும் வாடிக்கையாளர்கள் சூழ முருகேசனை பார்க்கலாம். படிப்பும் அருமையும் அவசியமும் அறியாத படிப்பறிவற்ற தந்தையின் அறியாமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டான் முருகேசன். குழந்தைகளின் கற்றலில் தேக்க நிலையை கூடாதென்பதாலும் மேல் வகுப்புக்கு செல்லும் போது பொறுப்புணர்ந்து படிக்க துவங்கி விடுவான் என்ற நம்பிக்கையாலும் 5ஆம் வகுப்பு வரை கொடுத்த கட்டாய தேர்ச்சியின் விளைவால் துவக்க கல்வியை தாண்டிவிட்டான் முருகேசன். தொடர்ந்து நடுநிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பில் சேர்ந்தானே ஒழிய பள்ளிக்கு செல்லவே இல்லை. கொரோனாவெனும் கொடிய நோய் பரவி உச்சமடைந்து ஆயிரம் ஆயிரம் உயிர் சேதம் அடைந்த ஆண்டுகளவை. கொரோனா அரக்கன் துணையால் நடுநிலை பள்ளி படிப்பும் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது அவனுக்கு. அடுத்து உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பில் அவனை சேர்த்து விட்டார் வரதராசனார். முருகேசனுக்கு வகுப்பாசிரியரும் அவர்தான். 2ஆம் வகுப்புக்கான மன வளர்ச்சியுடன் 9ஆம் வகுப்பில் அமர்ந்திருந்த முருகேசனை கண்டு மனம் வெதும்பினார். முயன்று கற்றால் கொரோனா தொற்றால் ஏற்பட்ட கல்வி இழப்பை ஈடு செய்யலாம் என்ற அறிவுரைகள் எல்லாம் அலட்சியப்படுத்தும் பதின்ம வயது முருகேசனை எப்படியேனும் திருத்தி நல்வழிப்படுத்த ஆவல் கொண்டார் தமிழாசிரியர். ஆனா அவனோ பள்ளிக்கு வருவதையே தவிர்த்தான். கல்வி கசந்தது எட்டிக்காயாய். பொறுத்து பொறுத்து பார்த்த வரதராசனார் ஒரு முடிவுக்கு வந்தார். விடுமுறை நாளில் முருகேசன் வீட்டுக்கு சென்றார். இல்லத்தின் முகப்பில் மரத்தின் கீழ் வெந்த பானைகளை தட்டி பார்த்து தரம் பார்த்து அடுக்கிக் கொண்டிருந்தார் முருகேசனின் தந்தை. தமிழாசிரியரை கண்டதும் வணங்கினார். மரத்தின் கீழ் கிடத்தப்பட்டிருந்த கயிற்று கட்டிலில் அவரை அமர சொன்னார். இளநீர் அருந்துகிறீர்களா ஐயா? விருந்து உபசரித்தார். தித்திக்கும் தெல் அமுதாய்த்தெல் அமுதின்மே லானமுத்தி கனியே என் முத்தமிழே புத்திக்குள். தப்பும் தவறுமாய் சிதை ஒளியாய் வனப்பட்டறையிலிருந்து பாட்டொன்று புறப்பட்டு வந்து காய்ச்சிய ஈயமாய் தமிழாசிரியன் காதுகளில் புகுந்தது. என் மகன், அதாவது உங்கள் மாணவன் தான் பாடுகிறான் ஐயா, தாங்கள் கொற்று கொடுத்ததாகத்தான் சொன்னான் ஐயா, பெருமையுடன் சொன்னார் முருகேசனின் அப்பா. தன் மகனை பற்றி உயர் மதிப்பு வைத்துள்ள தந்தையின் எண்ணத்தை மாற்ற விரும்பவில்லை தமிழையா. ஆம் ஆம், சிறப்பாய் பாடுகிறான், வலிந்து புன்னகையை வரவழைத்துக் கொண்டார். பொய்மையும் வாய்மையிடத்து என்று அறிந்தவரல்லவா ஐயா அவர்கள். ஐயா, நான் மட்டும் உள்ளே சென்று என் மாணவனை சந்தித்து உரையாட வேண்டும் என்றவர் பணிப்பட்டறைக்குள் நுழைந்தார். தமிழையாவை இங்கே எதிர்பாராத முருகேசன் அதிர்ந்தான். தமிழாசிரியர் வலிந்து தன் முகத்தில் கடுமையை ஏற்றிக்கொண்டார். பாடலா நீ பாடுகிறாய், சன்னி கண்டவன் போல் பிதற்றுகிறாயே என்று கர்ஜித்தார்.
ஐயா, இது தங்கள் கற்பித்த தமிழோவியம் ஐயா. சமாதானம் கூற வந்த முருகேசனின் வாயை அடக்கினார். தமிழின் சிறப்பு லகரம் சிதைவதை சகித்துக் கொள்ள முடியாத அவர் சன்னதம் வந்தவர் போல் நடந்து கொண்டார். அவனை நோக்கி ஆத்திரமாய் போனார். சக்கரத்தை விட்டு அப்பால் நகர்ந்தான் முருகேசன். முருகேசன் அமர்ந்திருந்த பீடத்தில் தற்போது அமர்ந்தார் வரதராசனார். வலுவலுவென பிசிறின்றி நேர்த்தியாய் கம்பீரமாய் சக்கரத்தின் நடுவில் மிடுக்காய் நின்ற பச்சை மண்பானையை பார்த்தார். சக்கரத்திலிருந்து அறுத்து பிரித்தெடுக்கும் நிறைவான கட்டத்திலிருந்த பானையை பார்க்கவே ரசனைக்குரியதாகத்தான் இருந்தது. வலிந்து மனதை கல்லாக்கி கொண்டார். கோலால் சக்கரஞ்சுற்றி இளம் வீரர்களால் தொட்டு தொட்டு வனைந்த அழகான பச்சை பானையின் ஓரங்களை ஆத்திரத்தோடு மடக் மடக் என்று ஒடித்தெடுத்தார். ஒடித்த துண்டுகளை நாற்புறமும் வீசினார். அருகில் இருந்த குச்சியால் பானையின் பக்கவாட்டில் குத்திட்டு துளையிட்டார். உருவமற்று சிதைத்தார். மணிக்கணக்காய் உழைத்து கலையம் சேர்த்து உருவாக்கிய பானையின் அழகையும் வடிவையும் இப்படி சிதைத்து விட்டாரே. தமிழாசிரியரின் இழி அழிசெயல் பார்த்து மனமுடைந்து மருகினான் முருகேசன். கண்ணீர் விட்டு அமைதியாய் அழுதான். தமிழாசிரியர் என்பதால் ஆத்திரத்திலும் அமைதியோடு நின்றான். வேறு யாரேனுமெனில் பூகம்பமாய் வெடித்திருப்பான் முருகேசன். தனக்குள் பொங்கிய கோபத்தையும் ஆற்றாமையையும் அடக்கிக் கொண்டான். ஏனையா இப்படி சிதைத்தீர்கள்? கண்ணீர் மல்க கேட்டான் முருகேசன். பார்த்து பார்த்து பல மணி நேரங்கள் உழைத்து வனைந்த உன் படைப்பை சிதைக்கும் போது உனக்கு இவ்வளவு வலி ஏற்படுகிறதே, அது போலத்தானே மிக சிறந்த புலவர்களின் சிந்தனையில் உதித்த கவிதைகளை நீ சிதைக்கும் போது தமிழாசிரியரான எனக்கும் இருந்திருக்கும். ஐயாவின் கூறிய சொல் அம்பாய் குத்த தன் தவற்றை எண்ணிய முருகேசன் சில மணித்துளிகள் அமைதியாய் நின்றான். அதைத் தொடர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா என்று வணங்கினான். தம்பி முருகேசா, உன்னை நினைக்கும் பொழுது மிகவும் பெருமை கொள்கிறேன். போற்றுதலுக்குரிய உன் தொழில் திறமையை கண்டு வியக்கிறேன். திறமை கொண்ட தீமையற்ற தொழில் புரிந்து யாவரும் தேர்ந்த கல்வி ஞானம் எய்தி வாழ்வோம் இந்த நாட்டிலே என்கிறார் மகாகவி பாரதி. மகாகவியின் கருத்தில் முன்பாதியை நீ திறம்பட செய்கிறாய், திறமையாக பானை வனைகிறாய். பாரதியின் வாக்குப்படி தேர்ந்த கல்வி ஞானம் பெற பள்ளிக்கு தவறாது வருகை தருதல் வேண்டும். பள்ளி நேரம் போக ஓய்வு நேரங்களில் நீ உன் தந்தைக்கு உதவியாய் இந்த தொழிலை செய். எந்த தொழிலும் இழித்தன்று. மனதார வாழ்த்திவிட்டு பணிப்பட்டறையிலிருந்து வெளியே வந்தார் தமிழாசிரியர். வெளியில் மரத்தடியில் தயாராய் வைத்திருந்த இளநீரை வாங்கி பருகிவிட்டு இல்லம் திரும்பினார் வரதராசனார். தமிழாசிரியர் தன் வீட்டுக்கு வந்து பணிப்பட்டறையில் முருகேசனை தனியே சந்தித்து பேசிவிட்டு சென்ற தருணம் முதல் முருகேசன் காலம் தவறாது பள்ளிக்கு சென்றான். படிப்பில் கவனம் செலுத்தி படித்தான். வீட்டில் அமர்ந்து பள்ளி பாடங்களை முறைப்படி படித்தான், எழுதினான். தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றான். அனைத்து ஆசிரியர்களிடமும் நற்பெயர் பெற்றான். நன்மாணாக்கன் என்ற பெயர் பெற்றான். ஓய்வு நேரங்களில் பானை வனைவில் தந்தைக்கு உதவியும் செய்தான். முருகேசனின் ஆக்கப்பூர்வமான மாற்றத்திற்கான காரணத்தை எவரும் அறியாவிட்டாலும் அனைவரும் அவன் மாற்றத்தை கண்டு மகிழ்ச்சியை அடைந்தனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.